ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durgagandhi. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்களா, எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்குது. எல்லாரும் வீட்டில் கர்ரே முறேன்னு சத்தம் போட்டு ஜாலியாக இருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை அப்படிங்கிறது ஒரு மாதிரியாக ஃபீலாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நாளைக்கு எல்லா குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் ஓப்பன் இல்லைங்களா, அதனால் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி காலையில் இப்போ 9 மணிக்கு தான் எல்லோரும் கிளம்புனாங்க. சரி, எனக்கு உக்காந்துட்டு இருந்தது ஒரு மாதிரியாக இருந்துச்சா, சரி ஒரு ஃபுல் டே ரொட்டீன் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட நிலமை இதுதான். இன்றைக்கி ஃபுல்லாக வீடு க்ளீனிங் மட்டும்தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள் வீடு. நிறைய பேர் இருந்தோம்ல, அதனால் அப்படிதானே இருக்கும். பெட்ஷீட்டு ஃபுல்லாக எடுத்து எல்லாம் துவைக்க போட்டுட்டேன், துவைச்சிட்டேன். பெட்ஷீட் எல்லாமே துவைச்சிட்டேன். மற்றபடி வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரூமை வந்து நான் துவைச்சி வச்சுருக்கேன். இந்த ஒரு ரூம் அந்த நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போதைக்கு அந்த ஒரு ரூம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பெட்ரூமை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அது யாருமே இல்லைங்கிறதுனால நம்ம வந்து ஏதோ வேலை செஞ்சோம்னா நம்ம மைண்ட் அப்படியே கொஞ்சம் அப்படியே வேலை பக்கம் திரும்பிடும். இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்களோட ஸ்கூல் டேஸ் மெமரியை வந்து இதுக்கு முன்னாடி vlogல போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லிப்டிக்லாம் நேற்றுக்கு போட்ட லிப்டிக்கு இன்னும் அப்படியே இருக்குது. லிப்ஸ்டிக் நிறைய பேர் லிப்டிக்கு லிப்டிக்குங்கிறீங்க. சில பேருக்கு சில வார்த்தை வராதுல்ல, எனக்கு அந்த மாதிரி சில வார்த்தைலாம் வராது. பாப்பாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்ல, நான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
எத்தனை நாள் விட்டு விட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஏன் தங்கம்? லாரி. ரித்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா லாலி தான் வரும், ராரி வரும். சரி, நான் லாரி வந்து ரித்திகாவுக்கு வராது, லாலி லாலி அப்படின்ட்டுருப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வேலையை ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரூமை வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நேற்றுக்கு இந்நேரம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பெட்டில் மேலே உட்காந்துட்டு பயங்கரமாக அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு பழைய பழைய ஞாபகங்கள்லாம் ஞாபகப்படுத்தி பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். நேற்றுக்கு இந்நேரம்லாம் பெட்டு மேலே உட்காந்துட்டு எல்லாம் பயங்கரமாக சிரிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வீட்டில் யாருமே இல்லை.
சொந்தக்காரங்க யாராவது வீட்டுக்கு வந்துட்டு போனாவே இப்படி தான் வீடு அப்படியே வெறிச்சு ஓடி இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரூமை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குட்டி ரூமை நம்ம இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது ஹாலு கிச்சனுக்கு போக வேண்டியதுதான். சிங்கை ஃபுல்லாக கழுவி விட்டுட்டேன். இந்த துணியெல்லாம் பார்த்திங்கன்னா துவைக்கணும். நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது துவைக்க வேண்டியதுதான். நம்ம கீழே வந்து 2 பெட்ரூமையும் தொடச்சாச்சு. தொடச்சிட்டு அந்த சின்னதாக அந்த சிங்க் இருக்குது இல்லைங்களா, வாஷ் பேஷன், அந்த இடத்தையும் நம்ம வந்து தொடச்சிட்டோம். தொடச்சி முடிச்சுட்டு சரி அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சேன், மிஷினில் போட்டு விட்டேன். பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக காய போட்டிருக்கேன். இன்றைக்கி எல்லாமே ஃபுல்லு. வேறு யாராவது துணி காய போட வந்தாங்கன்னா கூட இடம் இல்லை. பெட்ஷீட் எல்லாமே துவைச்சிட்டேன். தொண்டை வேறு இன்னுமே எனக்கு சரியாகல ஃப்ரெண்ட்ஸ். பாய், பெட்ஷீட்டு, தலைகாணி உரை அத்தனையும் துவைச்சி முடிச்சாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட மேட்டெல்லாம் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம கீழே போயிட்டு கிச்சனையும் ஹாலையும் தொடச்சி முடிச்சுட்டு அடுத்தது என்னன்னு பார்த்திங்கன்னா திரும்பவும் துணி துவைக்கணும். வெளியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குது நம்மளுது, பாதை நடக்கிற பாதை இருக்குது, அதை வந்து நம்ம கழுவி விடணும். நம்ம கீழே போயிட்டு ஹாலை பார்க்கலாம். ஹால் இவங்க தான் நம்மளோட ஹால். இந்த டேபிள் கீபிள் எல்லாமே க்ளீன் பண்ணும். அதை விட முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹால் கூட சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். இந்த கிச்சன் இங்கே பாருங்கள், கிச்சன் தான் வேறு லெவலில் இருக்குது.
மம்மி என்ன என்ன?
பாத்திரம்லாம் பாருங்கள் ஃபுல்லாக கிடக்குது.
மம்மி
என்ன தங்கம், இந்த வந்துட்டேன்.
வாங்க.
எல்லாமே கழுவி துடைக்கிறோம். சரி நம்ம டக்கு டக்குன்னு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஹாலை தொடச்சி விட்ருவோம். ஆ
லாலின்னு சொல்லுவீங்க.
ம் லாரி லாரி ம் ம் ஓகே, இப்போ நம்ம பட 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 படன்னு வேலையை ஆரம்பிக்கலாம்.
ஐயோ லாலி.
நம்மளோட ஹால் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் நம்ம இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கிச்சனு இங்கே இருக்கிற குப்பையெல்லாம் அள்ளிட்டேன். பாத்திரத்தை கழுவிட்டு மேலே இருக்கிற லாஃப்டெல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சனை துடைக்கணும். இதுதான் நம்மளோட வேலை. ரித்திகா பார்த்தீங்கன்னா இப்போ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப என்ன ஒரு கேள்வி கேட்டா, ரித்திகா என்னது உங்க வந்து பக்கத்தில் சொல்லுவா.
அம்மா நானும் அப்படின்னா பிக் ஆயிட்டா இந்த மாதிரி தான் வேலை செய்யணுமா?
ஓய், ம் நீ வேலை செய்ய தேவையில்ல, நான் இருக்கிறல்ல.
வேற ஏன்
எனக்கு என்ன?
எப்படிம்மா நீங்க அங்க வருவீங்க?
எங்கே வருவேன்?
அங்க வீட்டுக்கு, வேற வீட்டுக்கு,
எங்கே? யார் வீட்டுக்கு? யார் வீட்டுக்குன்னு சொல்லு.
வேற வீட்டுக்கு.
யார் வீட்டுக்குன்னு சொல்லு.
கல்யாணம் ஆனா வேற வீட்டுக்கு போவாங்க.
கல்யாணம் நீ கல்யாணம் பண்ணிட்டு போனீங்கன்னாவா? வேற வீட்டுக்கு போனால் அம்மாவுக்கு யார் இருக்கா? நீ அக்கா வந்தா நான் உங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்கு தான் நான் வருவேன்.
அப்புறம் நான் எப்படி வேலை செய்யறது? எனக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது.
அதெல்லாம் செய்ய நான் சொல்லி கொடுப்பேன். எடுத்து ரெண்டு சாத்து சாத்துன்னு எல்லா வேலையும் செய்ய பழகிக்கோ போ. நான் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து ரித்திகா கேட்குறான், அம்மா நானும் கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா நீங்கள் எப்படி வேலை செய்கிறீங்களோ அதே மாதிரி தான் நானும் வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் செய்ய தேவையில்லம்மா, நீ நிறைய படித்து நீ வேலைக்கு போவ, அப்போ வந்து அம்மா வந்து உங்களை பார்த்துக்கிறதுக்கு வருவேன், நான் வந்து வேலை செஞ்சு தருவேன் அப்படின்னு சொன்னதும், எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் உங்களை விடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போவே
எனக்கு இப்ப சொல்லிட்டாங்க.
என்னது
அம்மாடி.
பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவி வச்சாச்சு. கிச்சன் செல்ஃபெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி பேக் டு ஹோம். இப்போ தான் தொடச்சி விட்டுருக்கேன் கிச்சனை, காஞ்சிட்ருக்கு.
மம்மி.
ஓகே, நம்ம வீட்டில் எவ்வளோ குப்பை தெரியுங்களா? இப்போ நம்ம போய் குப்பையை கொட்டிட்டு வந்துட்டு அடுத்தது வேலை இருக்குது, நான் சொல்கிறேன். பாப்பா ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தொடச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பை வழியாக குப்பை. இப்போ நான் போயிட்டு வண்டியில் போய் இந்த ரெண்டு குப்பையும் கொட்டிட்டு வந்துட்டு அடுத்தது என்ன வேலைன்னா நம்ம மேலே போகணும். மாடி மேலே போயிட்டு அந்த மாப்பு, அப்புறம் பேஸ்கெட்டு, பக்கெட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம மேலே கழுவிட்டு மேட்டு வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அலசி போடணும். மேலே காய வச்சுருக்கிற பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பெட்லலாம் விரிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு போய் நான் குப்பை கொட்டிட்டு வந்துடுறேன். மேலே வந்துட்டு இங்கே காஞ்சிட்டு இருந்த பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து இங்கே மடிச்சு வச்சிட்டேன். இங்கே வேறு எல்லாம் எப்படி மடிச்சு வச்சுருக்கேன். பக்கெட் எடுத்துகிட்டு வந்தாங்க. பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சுருக்கேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டில் விரிக்கிறதான், அதை மடிக்க தேவையில்ல. இப்போ அடுத்தது என்ன வேலைன்னா இங்கே பாருங்கள், எல்லாம் கழுவுறதுக்கு எடுத்து வந்திருக்கேன். வீட்டுக்குள்ளே கழுவுறதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. இதெல்லாம் கழுவிட்டுட்டு கழுவி கொண்டு போய் வச்சுட்டு அடுத்தது பாத்ரூம் கழுவிட்டு குளிக்கணும். எவ்வளோ வேலை பார்த்தியா காலையில் நம்ம செஞ்சுட்ருக்கேன், தெரியுதா இல்லையா? என்ன செஞ்சேன்னு சொல்லு.
ஸ்வீட் அடிச்சிங்க, வெளியே கழுவுனீங்க.
ம், அவ்வளோதான். அதே காலையிலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குப்பை அவ்வளோ குப்பை எங்கள் வீட்டில். அது நார்மலாகவே பார்த்திங்கன்னா குப்பை இருக்கும்ல, அது ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இருக்கிற மேட்டை அலசி போடுவேன். ஏன்னா ஒரு செட்டு மேட்டை ஏற்கனவே வீட்டில் பேர் வச்சுருக்கேன். அந்த பேரை வந்து நான் பாத்ரூம் முன்னாடிலாம் போட்டேன். இதை துவைச்சி காய வச்சுட்டு போனோம்னா திரும்பவும் அடுத்த தடவை யூஸ் பண்ணுறதுக்கு தான். சரி, இப்போ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பார்த்து எடுத்துட்டு பெட் மேலே வை, நான் வந்து காய போட்டுக்கிறேன். காய போடுறேங்கிற மடிச்சு வச்சிடறேன், பார்த்து போ, சீக்கிரம் வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்பா காலையில் செம்ம வலி வலிக்குது. ஃபுல் டே என்னோடய vlog daily இப்படி இருக்காது. இப்போ இன்றைக்கி ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி இருக்கும். மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு என்னோடய டெய்லி ரொட்டீன் எப்படி இருக்குங்கிறத. உங்களுக்கு வீடியோவாக வேணும்னா சொல்லுங்கள், நான் வேணால் போடுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த பக்கெட்டு கொஞ்சம் தண்ணிலாம் வடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு போய் கீழே வச்சுட்டு இப்போ நம்ம அடுத்தது பாத்ரூம் கழுவுற வேலைக்கு போக வேண்டியதுதான். அப்பா பாத்ரூம் கழுவுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரா நான் தெரியல, நான் மேலே இருக்கேன். நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. தொடர்ந்து எல்லா நாளும் எல்லாருமே இருந்தாங்களா, இப்போ யாருமே இல்லைங்கிறது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்து தானே ஆகணும். இங்கே யாரோ டொருக்கு டொருக்குன்னு தட்டிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கீழே போயிட்டு நம்மளோட vlog start பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம போட்டாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்துட்டார். வந்து நாங்கள் வந்து டீ வச்சு குடித்தோம். எங்கே போச்சு தேடி கண்டுபிடிக்கலாம், அடி பிக்க போகிற ரெண்டு பேரையும். பாப்பாங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்ருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேர் டீ குடிச்சு முடிச்சிட்டோம். எங்கள் வீடு பல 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 பலன்னு இருக்குது. இதுதான் நம்மளோட சில்வர் ப்ளே பட்டன். குடிச்சிட்டு வாமா. பாப்பாட்ட என்ன சொன்னேன்னு கேள.
என்னம்மா சொன்ன?
எந்திரி எந்திரி எந்திரிச்சு உட்காந்து கேள.
என்ன சொன்ன?
அந்த வீட்டுக்கு போயிட்டா
ஆ ஆ
யார் எனக்கு சமைச்சு தருவா, வேலை செஞ்சு தருவா?
எந்த வீட்டுக்கு?
அதே தான் ரெண்டு பேரும் கேள்வி கேட்பீங்க.
ஆ
சொல்லு.
எந்த வீட்டுக்குமா?
கல்யாணம் பண்ணா வேற வீட்டுக்கு போவாங்க.
யார் நீ போறவா? ஆ
யார் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி தருவா?
ஆ உங்க வீட்டுக்காரர் தான் ஹெல்ப் பண்ணுவார். அவரு ஆ
அது நீங்க தான் இவங்க எங்க அம்மாக்கு.
ஆமாம், நான் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார்
நீங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்றீங்களா?
இல்லையா? ஆ அம்மாட்டுக்கு
ஏய் அப்பா ஹெல்ப் பண்றாரு எனக்கு.
ஆ
அந்த தேங்காய் மட்டும்தான் திருவி தராரு.
அப்புறம் வேறு என்ன ஹெல்ப் பண்ணணும்?
வேற ஹெல்ப் பண்றேங்கிற பேர்ல வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாரு.
ம் ம் ம்
அப்புறம் வந்து என் கூட விளையாடுறேன்னு சொல்லிட்டு விளையாடாம ஆஃபீஸ் போயிடுவாரு.
ம்
அதுக்கப்புறமா அக்காவை இப்போ ரொம்ப நேரமாக அக்கா வந்து கடைக்கு போகலான்னு கேட்டுட்டு இருக்கும் போது கூட கூட்டிட்டு போகல. என் சைக்கிள் சரி பண்ணித்தாங்கன்னு கூட கேட்கலாம், அந்த அங்கிள் தான் சரி பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இத்தனை வேலை டேடி செய்யாம விட்டுருக்காரு. டேடி உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்தாரா?
ம். ம்.
இது எல்லாத்தையும் சொல்லி வச்சு பாப்பா.
இல்லைன்னா என் முடிய பிடிச்சிருப்பாரு.
ரெட் எங்க?
உன் முடி பிடிச்ச அப்பா எதுக்கு இழுப்பாரு?
I don't know.
நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு.
என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு.
அப்பாவே சொல்லுட்டான்.
ம்.
ஆ,
அப்பாவே சொல்ல.
ட்ரெயின் வரப்போ குடுக்குன்னு ஓடுவேன். அப்ப அப்பா என்ன பண்ணுவார்? டக்குன்னு முடி பிடிச்சிட்டா நிறுத்துவாரு.
கையை பிடிச்சி நிறுத்த மாட்டாரா?
நீ வேகமா ஓடிடுற, உனக்கு பிடிக்க முடியல. அப்போ உன் குடுமி தான் பின்னாடி இருக்குது.
ரெட் எங்கடியா?
சோபி, அந்த டிராவில போய் தேடுன்னு சொன்னலையே நான் உன்கிட்ட. போய் பாருப்போம். பாப்பா என்ன ஆகுது, நான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன்.
ம்.
என்கிட்ட அம்மா நானும் இப்போ பெரிய லேடி ஆகிட்டேன், உங்களை மாதிரி ஆகிட்டு இவ்வளோ வேலை செய்யணுமாம்மா, காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கீங்களே அப்படின்ச்சு.
ம்.
ஆமாம்மா, நீ எங்கே போய் வேலை செய்கிற அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நான் அங்கே போயிடுவில்லம்மா அப்படின்ச்சு. எங்கே போவேன்னு கேட்டேன். நான் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போவேன்ல அப்பன்ச்சு. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து உனக்கு செஞ்சு தரேன், அம்மாவும் அப்பாவும் இப்போ எங்களுக்கு ஒரு வேலை இருக்காது, நான் உங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்கு உங்கள் அக்கா வீட்டில் ஒரு மாதத்துக்கு இருந்துட்டு
ம்.
அம்மா
நான் செஞ்சு தரேன், நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போங்க படிச்சு அப்படின்னேன்.
ம்.
ஓகே ஓகே, அப்போ அவங்க வீட்டுக்கு போனால் நீங்கள் வந்து வேலை செஞ்சு தருவீங்களா அப்படிங்குது. எவங்க வீடு தான் புருஷன் வேணும்.
ம்.
இப்போவே புருஷன் வீடு உனக்கு. நாளைக்கு ஸ்கூல் திறக்கும் போது நீ ஹோம்ஒர்க் எழுதுற, புருஷன் வீட்டுக்கு போகிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற நீ.
அம்மா, எங்கம்மா ரெட் கலரு? அது என்ன எடுத்துந்துரு.
அக்கா காமிங்க.
ரெட் எங்க சொல்லு? ரெட்
I don't know.
போய் எடுத்து கொடுங்க போம்மா, எங்கே
எங்க தேடி பண்ணிட்டு
போய்
வச்சுருக்க?
எனக்கு தெரியாது.
அப்ப எனக்கு உனியா திட்டுவாங்க. நீ ஏன் பண்ண?
போ, எடுத்து கொடுத்துரு போ.
எனக்கு தெரியாது.
எந்திரித்திகா,
போ, எடுத்து கொடுத்துரு போ.
அப்புறம் எப்படிம்மா நான் போய் எடுக்க முடியும்?
அன்னைக்கு தான் புதுசு வாங்கினேன். உன் பேக்ல கான் இருக்கான்னு போய் பார்ப்போம்.
உன் பேக்கில் அப்புறம் என்ன கேட்குண்ணா?
பேங்க்ல நான் ரெட் எடுத்து இங்க வச்சுட்டேன்.
முதல்ல அக்கா என்ன கேட்குது முதல்ல கேளு போ.
நீ வைக்கவே இல்ல.
அக்கா தான் எல்லாத்தையும் எடுத்தாங்க இப்ப.
நான் எடுத்தப்போ இல்லவே ரெட்டு பிரவுன் இல்லவே இல்ல.
நான் ரெட்டும் ப்ரௌனும் எடுத்து இங்க தான் வச்சேன்.
இல்ல.
நான் எண்ணி பார்க்கும்போது எல்லாம் இங்கதான் வச்சேன்.
அதான் எங்க எடுத்த? எங்க எடுத்து எடுக்கல எங்க? அங்க எங்க இருக்கு? எங்க சொல்லு?
எங்கேயாவது உறிஞ்சு போயிருக்கும், போ தேடிக்கோ.
வே, நீ எடுத்த, நான் நீ எடுத்த. நீ அவன் அடிவாங்க, அவன் அடிக்குவாங்க, அடிக்குவாங்க அவளை.
அதெல்லாம்
ஏய் ரித்திகா, இப்போ தேடி கண்டுபிடி, அடி பிச்சிருவேனா.
எனக்கு தெரியாது.
ஓ, அக்காவோட பேனா எதுக்கு நீ எடுக்கிற?
நான் எடுக்கவே இல்லைம்மா.
போய் நீ தான் மாட்டி வச்ச.
நான்
அது அப்ப அது பேர் எடுக்கிறது தானே.
சரி போ, தேடி பாரு போ, எங்கே இருக்கு பார்த்து எடுத்து கொடுத்து.
சரி போ போ, எந்திரி எந்திரி எந்திரி.
எந்திரி முதல்ல வாழ போ.
எங்கள் பாப்பா கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு வாங்க. அந்த ஸ்டிக்கர்லாம் கொஞ்சம் வாங்கணுமா?
ஆ சரி.
நைட்டுக்கு எதாவது வாங்கி தரியா?
நைட்டுக்கு என்ன வேணும்?
இட்லி மட்டும் வாங்கி கொடு, எனக்கு ரொம்ப டயர்டாகி போச்சு, உடம்புல வலிக்குது.
எனக்கு அப்படின்னா பூரி.
இட்லி வாங்கிக்கலாம் பாப்பா.
Puri, parotta, chicken biryani, mutton chukka.
எங்க அந்த பிள்ளைங்க இந்த பல்லு ஆடுது பாருங்க, நவுந்துக்கிட்டே வருது பல்லு, தெரியுதா?
அடுத்த அடுத்தா
அப்படி பண்ணாத.
அம்மா, எனக்கு பல்லு சரி பண்ணி கொடுங்கம்மா. சரியே பண்ண மாட்டேங்க.
வா, அந்த கட்டிங் பிளேட் எடுத்துட்டு வா.
ஏன் பண்றீங்க? அந்த டாக்டர் எனக்கு சொல்லிட்டாங்க.
சரி ஓகே, அப்போ நைட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம். நான் பாத்ரூம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிக்க போகிறேன்.
அம்மா, இந்த ஒரு வாட்டர் இருக்கா, அதில் வந்து சிக்கன் ஆயிடுச்சுன்னா வெறும் ஈஸியாக அப்படின்னு எடுத்தா வந்துருதுமா.
ம் அங்கே தேடு. அந்த பிள்ளைக்கு எடுத்து வைக்கிறது தான் பிரச்சனையா. உள்ள மட்டும் பெண் இருந்துச்சுன்னா இப்போ ரித்திகா 5 கொட்டுக்கா. ஏய் எல்லாத்தையும் எடுத்து பாரு. நேராக உட்காரு சோபி,
நீ தான் எடுத்து வைக்கணும், நீ தான் எடுத்து வைக்கணும்.
டக்குன்னு.
நான் இப்போ
நான் இது எடுத்துக்குமா, நான் வந்து என் பெண்ணு தான் எடுத்துக்குமா.
ஏய் எடுத்து வை, எடு. சரி முதல்ல பெண் இருக்கான்னு பாரு.
மெதுவாக போகணுமா?
அக்கா இப்போ என் கலரையும் நீ தான் எடுத்து வைக்கிற.
ஃபஸ்ட்டு எங்க தேடு, அப்புறம்
எல்லா ஜிப்பி தர
ஃபஸ்ட்டு எனக்கு தேடுதான், அப்புறம் நான் எடுத்துறேன்.
எடுத்து வைக்கணும். நான் ஒண்ணுமே இது பண்ண மாட்டேன்.
எடு.
யூஸ் பண்ணிக்கோ, எடுத்துக்கோ. ஏன் I don't know.
எங்க இருக்கு? நீ நம்ம நீங்க எந்திரிங்க, அங்க இருக்கா பார்க்கலாம்.
ஏய் இப்போ நான் எங்கே?
நீங்க எந்திரிங்க. அடி
இல்லை இல்லைம்மா.
அடி, இப்போ நீங்க வச்சிருந்த எங்கடி போச்சு? நீ எடுத்த
என்னம்மா வேணும்?
இதே அந்த மாதிரி பென்னு ரெண்டு பென்னு காணுமா?
அக்கா பேக் எல்லாத்தையும் கொட்டிட்டா.
சரி எடுத்து வை ரித்திகா.
ப்ரௌனு.
அப்பா சரி, எந்திரி போலாம் கடைக்கு.
கடைக்கு போகிறாரு, கூட்டு பாப்பா போ, அப்பா வரேன்னு சொல்கிற போ.
அம்மா, அக்கா எடுத்து வச்சிரும்மா.
ஏய் யாரோட ஸ்கூல் பேக் இது?
அம்மா, அக்கா.
எடுத்து கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
ஏய், அந்த 10 மணிக்கு விட்டு வச்சிருக்கியா?
ஏய், வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இந்த ஜிப்பு ஓபன் பண்ணு. இந்த ஜிப்பை நான் ஓபனா பண்ணல.
இல்ல போ.
அதுக்குள்ள நான் ஒண்ணுமே இருக்காது. இதுக்குள்ள இதை வை. இதுக்குள்ளதான் இதை.
சோபி உன் பேக்கில் இருக்கான்னு செக் பண்ணி பாரு. ரெண்டு வாங்க போகிற நீ கிடைக்கலனா.
ருத்திகா மத்திகா எடுத்தா எனக்கு.
I don't know, I don't know, I don't know.
என்னப்பெல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு. ரித்திகாவை பாருங்களேன் என்ன ராவடி பண்ணுறான்ட்டு. ஏன் உனக்கு வீடியோ எடுக்கிறேன், அதில் நல்ல பிள்ளைய நடந்துக்கோ. ஹோம்ஒர்க் முடிச்சுட்டே ரித்திகா?
ஹிந்தி மட்டும் புரியல.
சூப்பர்.
நான் எல்லாம் நேராக முடிச்சுட்டு போய் மேம் நல்லா பேர் வாங்குவாங்க. நீ திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க.
எடுத்து வை ரித்திகா.
இது அழுக கண்ணீர் கொட்டுது.
சரி எடுத்து வை. கண்ணீர் கொட்டும், மண்டையில் நாலு கொட்டு கூட கொட்டுறான் பாரு.
நஹி மம்மி நஹி நஹி நஹி.
அதான்
நீதான் அடுத்தவங்க இந்த பென்சில் காலத்தை.
ஏய் உன் பேக்கில் அக்கா வந்து எடுத்து வச்சுட்டு இருப்பாங்களா? எடுத்து வை. எடுத்து சோபி. எங்கே சோபி போச்சு எல்லாம்?
அம்மா இப்பதான் வச்சு.
நீ அங்கே இருக்கிற ட்ராவெல்லாம் ஓப்பன் பண்ணி பாரு, ஒன்று விடாம போ.
அவன் எங்க இருந்து போலியே.
பரவாயில்ல, செக் பண்ணி பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வேலையை மொத்தம் முடிச்சாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா குளிச்சுட்டு வந்திருக்கேன். குளிச்சுட்டு வந்துட்டு இனிமேல் இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுங்களா? நைட்டு எப்பயும் பண்ணுறதுதான். கேமராமேன் வாய் திறந்து பேச மாட்டீங்களா?
ம்.
ஏன்
என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன்.
நான் என்ன பண்ணுறேன்? இவ்வளோ நேரம் பாத்ரூம் கழுவுறப்ப வந்து பார்த்துருந்தீங்கன்னா கூட ஒரு பிரயோஜனம் இருந்திருக்கும், கழுவுறது தெரிஞ்சிருக்கும். ஆ
பாத்ரூம் கழுவிட்டியா?
என்ன
பரவாயில்லையா?
நைட் க்ரீம் போட்டுருவேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிப்பம் போட்டுருவேன், ப்ளம்மோடு.
ஓ, பகலுக்கு தனி கிரீமு, நைட்டுக்கு தனி கிரீமா? ஆ
ஆமாம், கருப்பான முகத்தை அழகாக வச்சுக்கணும்ல.
ஆ,
கலராக தெரியுதுண்ணா? தெரியலையா?
Super colour.
எவ்வளோ கலர்?
இந்த மஞ்சள் கலரில் அந்த டேபிள் தெரியுது.
காலையிலேருந்து வேலை செஞ்சு பெண்டு கழட்டி போச்சு. எவ்வளோ வேலை செஞ்சு வச்சிருக்கிறேன், வந்து ஒரு பாராட்டுனியாங்க.
ம்.
ஆ
சாப்பிட்டு தெம்பாதான்ப்பா பாராட்டினா.
பாத்ரூம் கழுவிட்டு வாசனையாக இருக்கணும்ல, அதுக்கோசரம் கிரீம். இல்லைன்னா பூரா ஆர்பிக்கு பெனாயில் வாசமாக அடிக்குது, குளிச்சா கூட போக மாட்டேங்குது. ஓகேவா?
ம்.
என்னோட ஃபுல் டே ரொட்டீன் கேட்டாங்கங்க. ஆனால் எனக்கு ஃபுல் டே பெண்டு கழுற மாதிரி வேலை.
யார் கேட்டாங்க?
சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டாங்க.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை மொத்தமும் பார்த்துடலாமா? ஹோம் டூர் வீடு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வாங்க. அம்மா ஃபேன் ஆஃப் பண்ணு தங்கம். சரி, அங்கே எங்கள் பெட்ரூம்லேயே ஆரம்பிச்சிடலாமே. திருப்பு. இது பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட பெட்ரூம். காலையில் எப்படி இருந்துச்சுங்கிற கிளிப்பு இருந்துச்சுன்னா இதோட ஆட் பண்ணுறேன். பாப்பாங்களோட பெட்ரூமை க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாமே பண்ணிட்டேன். இதான் பாத்ரூம். காமிக்க முடியா?
அதெல்லாம்
ஏய், பாத்ரூம் டூர் போகணும்ல.
இல்லை போகும்.
க்ளீன் பண்ணியாச்சு. பெட்ரூம் லைட் ஆஃப் பண்ணிரு, கரண்ட் பில் ஜாஸ்தி ஆகும். அப்படியே எப்படி வாங்க. இது எங்களோட பெட்ரூம். ஒரு வித்தியாசம் இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் க்ளீன் பண்ணியிருக்கேன் வீட்டை. பெட்ஷீட்லாம் போட்டேன், வீடு தொடச்சி விட்டேன். இன்னும் துணி துவைக்கிறோம், அது வந்து நாளைக்கு செஞ்சிடலாம். இந்த லைட்டையும் ஆஃப் பண்ணிடணும். அப்படியே போனோம்னா இதுதான் ஹால். நான் என்னதான் க்ளீன் பண்ணி வச்சாலும் நான் பெற்ற ரெண்டும் காலுக்கு போட்டு குப்பை பண்ணிகிட்டே இருக்குது. இந்த பிள்ளை இதுக்கு யாராவது வேணும்னா சொல்லுங்க, நான் தரேன். சும்மாவே சும்மாவே தரேன், ஃப்ரீ. யார் வேணால் வாங்கிக்கலாம். ரித்திகா போயிரு, சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போயிடும், கூட்டிகிட்டு போயிருங்க ப்ளீஸ்.
ம் ஆ ஆ
அது நம்ம கிச்சன். ஏன் இந்த சோறு வாங்கிட்டு வந்தீங்களா?
ம்
ஓ, சில்லிலாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, அதனால தான் லேட் ஆச்சுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, தெரியுதுங்களா?
ம்.
ஓகேவா? அவ்வளோதான்.
சரி, காலையிலேருந்து வீட்டு வேலை நிறையா செஞ்சிட்ருக்க.
ஆ
சரி, சமைக்கலாம் போகுது, கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சில்லி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ம் சில்லி சில்லி வாங்கிட்டு வந்தியா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீட்டு வேலை முடிஞ்சிச்சு. அம்மா ஓடுமா, சாப்பாடு எடுத்துட்டு ஓடு ஓடுதாங்க. செல்லாம் பண்ணுங்க. இந்த தொட்டில் எங்கள் தன்வந்துக்கோசரம் கட்டினேன். எங்கள் தன்வந்து போயே இப்போ 7 மாதம் ஆகி போச்சு.
சோபி
எந்திரி பாப்பா,
சோபி சோபி சோபி, ஒரே நிமிஷம் பாருங்க.
இப்போ சாப்பாடு எடுத்துட்டு போ. ஒரு வேலைக்கு நமக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் யாருமே இல்லை. நம்ம இன்னும் இன்னும் நம்ம இது பண்ணுறது ஆள் இருக்காங்க. இங்க பாருங்க, ஃப்ரீ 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 ஃப்ரீ, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. என்னால் முடியலங்க, எல்லாம் ஒரு அளவு தான் ப்ரோ.
அம்மா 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 அம்மா, கமெண்ட்ல எல்லாரும் சொல்லுவாங்க யாருக்கும் இது வேண்டான்ட்டு.
ஆ உங்கள் அக்காங்களாம் எது
என்னதான்
இது வேண்டாம் தான் இல்லை, எல்லாருமே கேட்பாங்க. நீ வேணா பாரு கமெண்ட்ஸ்ல ரித்திகா எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்பாங்க. சரி சாப்பாடு எடுக்கிற ஓடு. எங்கள் வீட்டுக்காரர் என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு தெரியல, பார்க்கலாம்.
ஆமாம்.
ஏங்க
ஆப்பம்.
ஆப்போம் வீட்டில் சாப்பாடு குறை சொல்.
அப்பமா ஆப்பமா?
ஏ என்ன எனக்கும் இதே வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் மட்டும் இட்லி தானே கேட்டேன்.
ரெண்டு பேருக்குமே ஆப்பம். இட்லி நல்லா இல்லை.
சாப்பிட்டு பார்த்தியா?
பொய்யே, அப்பா வெறும் சூப்பு தான் குடிச்சாரு,
கண்ணில் பார்த்தாலே தெரியுது இட்லி.
நீங்கள் சில்லி சாப்பிட்டீங்க.
நான் சாப்பிடவே இல்லை.
ஆ
சூப்பும் குடிக்கல. நான் மட்டும்தான் டாடி கூட, நான் மட்டும் தனியாக வந்தேன். ஐயா, எனக்கான புரோட்டா கிடைச்சிச்சு.
ஏன் பிச்சு தரேன் பேசுதா?
நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன வாங்கிட்டு இருந்த?
அம்மா அம்மா அம்மா.
இங்க ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்கும்ல, சுஜித்ராஸ்க்கு.
சாட் பொம்மா.
அம்மா.
எவ்வளோ செலவு வச்சு உங்கள் அப்பாவுக்கு? 20 ரூபாயா? எல்லாமே வாங்கிட்டியா? மேல் போத்த இல்லையா?
அம்மா.
ம்.
நான் வந்து ஆனாலுமே அக்கா கிட்ட ஏதாவது ரொம்ப பேசணும்னா, அங்கே பாருங்க, ரொம்ப பேசணும்னா இதோ இந்த மாதிரி தான் ஆக்ஷன் கட்டுவேன். கொஞ்சம் இந்த மாதிரி.
எந்த மாதிரி சரிதான். சரி, குழம்பு ஊற்றிட்டா என்ன?
சிக்கன் குழம்பு.
எனக்கு இந்த சிக்கன் குழம்பு வேணும். எனக்கு சிக்கன் குழம்பு தான் வேணும்.
எல்லாம் இதுவும் சிக்கன் குழம்பு தான். நேற்றுக்கு தான் சிக்கன் சாப்பிட்டீங்க.
தண்ணி குடி, தண்ணி குடி.
இது மீனா சிக்கனாங்க?
இல்லை.
இது
சிக்கன், சில்லி சிக்கன்.
ஏன்?
வேண்டாம்.
ஏம்மா அங்கே வேணும்னா?
திரும்ப கேட்க மாட்டேன்ல. சரி பார்க்கலாம். கேட்டீங்கன்னா மண்டையில் போட்டு வைப்பேன்.
அம்மா அம்மா, நான் இன்னொரு ஆக்ஷன் அக்கா கிட்ட பண்ணுவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட ஃபுல் டே ரொட்டீன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத நாளைக்கு ஒன்று வீடியோ போடுறேன் உங்களுக்கு.
சோபி,
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க,
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
ஷேர்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க.
பண்ணுங்கள்,
பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நம்ம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணிடுங்க.
பாய்.
பாய்.
பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஒரே நிமிஷம், ஃபர்ஸ்ட் வாய் எப்பயுமே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான்.
ஏ வாயாடி.
ம், Okay okay.
ஆ சாப்பிடு, கொட்டாமல் சாப்பிடு.
நெக்ஸ்ட் வாய் வந்து.
எனக்கெல்லாம் வேணாம்.